செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களை, திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று இனி பார்ப்போம். திருவோணம் நட்சத்திர தேவதை என்று பார்த்தால் பெருமாள், அதாவது விஷ்ணு பகவான். இரண்டு நட்சத்திரங்களுக்குத்தான் திரு என்ற அடையாளம், ஒன்று திருவாதிரை, மற்றொன்று திருவோணம். திருவோணத்தில் பிறந்தவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள், நல்ல முன்னேற்றத்தையும் இந்த வருடம் அனுபவிப்பார்கள். இந்த வருடம் உங்களுக்கு ஏழரை சனி முடிகிறது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு இருந்த சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். ஆகவே ஏழரை சனி இந்த வருடம் முடிகிறது. அதன் மூலமாக இந்த வருடம் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். இதுவரை இருந்த பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் விலகி நன்மைகளை பெறுவீர்கள். முக்கியமாக டஸ்ட் அலர்ஜி சிறிது இருந்தது, குடும்பத்தில் அடிக்கடி மருத்துவ செலவுகள் இருந்தது, இவையெல்லாம் இனிமேல் விலகப் போகிறது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் நல்ல நன்மைகளையும் அந்தஸ்தையும் புகழையும் அடைவீர்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வருகிறார். அதாவது மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் கடன் வாங்கி சுப செலவுகளை செய்வீர்கள். அந்த சுப செலவுகள் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும், மற்றவர்களுக்காக ஜாமீன் போடுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்தாலும் ஜாமீன் போட்டாலும் அவை அதற்கான பணத்தை நீங்கள் தான் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் கொடுத்தால் திரும்பி வருவதில் காலதாமதமாகும். இந்த வருடம் திருவோணத்திலே பிறந்தவர்களுக்கு இரண்டு முறை குருபலம் வருகிறது. இந்த ஒரு வருடத்திலே இரண்டு முறை நல்ல குருபலமாக இருக்கிறது. திருவோணத்திலே பிறந்தவர்களுக்கு குருபகவான் மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களிலே செல்கின்ற பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நல்ல குருபலம். ஆக சித்திரை மாதம் நல்ல குருபலமாக இருக்கிறது. அடுத்து மீண்டும் ஒரு குருபலம் புனர்பூசம் நாலாவது பாதத்தில் குருபகவான் செல்லும் போது வருகிறது. அது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஐப்பசி கார்த்திகை மாதம், இந்த இரண்டு மாதம் நல்ல குருபலம். ஆக இந்த வருடம் திருமணமாகாத திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை மாதமும் அதன் பிறகு ஐப்பசி கார்த்திகை இந்த இரண்டு மாதங்கள், ஆக மொத்தமாக மூன்று மாதங்கள் நல்ல குருபலம் இருக்கிறது. இந்த குருபலத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் நடந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையில விருத்தி இருக்கிறது. ஆனால் தொழில்துறையில் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கடனுக்கான பொருட்களை நீங்கள் கொடுத்தால் நீங்கள் கணக்கில் தான் வர வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அதை திரும்பி கிடைப்பதில் காலதாமதமாகும். கண்டிப்பாக ஒரு வருடத்திற்கு மேல் காலதாமதமாகும். ஆகவே கடன் கொடுக்காமல் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். ஒருவேளை கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் அந்த கடன் திரும்பி வரும் வரை அடுத்த பொருள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற சூழ்நிலையில் நீங்கள் இருங்கள். அடுத்து இந்த வருடம் தொழில்துறையில புதிய முயற்சிகளை செய்யலாம், தொழில் விஸ்தரிப்புகள் செய்யலாம். அனைத்தும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு எல்லா விஸ்தரிப்புகளும் முன்னேற்றம் தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த வருடம் விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூல்கள் பெறுவார்கள். அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று அங்கே விஞ்ஞானிகளிடம் கலந்து ஆலோசித்து, அதாவது வேளாண் விஞ்ஞானிகளிடம் கலந்து ஆலோசித்து இந்த வருடம் எதை பயிரிட்டால் நல்லது என்று தெரிந்து கொண்டு நீங்கள் பயிரிடுங்கள். முக்கியமாக நெல் பயிரிடுவதும் உங்களுக்கு சிறப்பானது. மேலும் இந்த வருடம் மிகவும் சிறப்பானது என்றால் பல வகைகள் பயிரிடுவது. நெல் அல்லது பல வகைகள் பயிரிட்டால் விவசாயிகள் நல்ல லாபத்தை, திருவோணத்தில் பிறந்தவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். நடுவில் சில காலங்கள், அதாவது மே பதினான்காம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டு வரை நீங்கள் எழுதக்கூடிய பரீட்சைகளில் சிறு தொய்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரத்தில் தொய்வுகள் விலகுவதற்காக தட்சிணாமூர்த்தியை வணங்குவது நல்லது. அதாவது மே பதினான்காம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டு வரை தட்சிணாமூர்த்தியை வணங்குவது நல்லது. அதன் மூலமாக பரீட்சையிலே தொய்வு இல்லாமல் ஓரளவு எழுத முடியும், ஓரளவு எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். படித்த மாணவர்களுக்கு அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வேலைவாய்ப்பு உறுதியாக நல்ல வேலைவாய்ப்பாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கிறது. அதுவும் முக்கியமாக அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு இந்த வருடத்தின் பின்பகுதியிலே, கடைசி பகுதியிலே பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் புகழையும் கொடுக்கும். அடுத்து மே பதினான்காம் தேதி வரையும் உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். நடுவில் மே பதினான்கு முதல் அக்டோபர் பதினெட்டு வரை சிறு பின்னடைவு ஏற்படும். ஆனால் அந்த பின்னடைவை பற்றி நீங்கள் கவலைப்பட அச்சப்பட தேவையில்லை. என்றால் உங்களுக்கு ஏழரை சனி முடிந்துவிட்டது. இந்த பின்னடைவிலிருந்து விலகுவதற்காக மே பதினான்காம் தேதிக்கு முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை குரு பகவானை வழிபாடு செய்வது, வியாழக்கிழமை என்று குரு பகவானை வழிபாடு செய்வது, நெய்விளக்கு வைப்பது மிகவும் சிறப்பானது. மற்றபடி பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. இந்த வருடம் ஒவ்வொரு பெண்களுடைய கணவன்மார்களுக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செலவினங்கள் வந்தாலும் சுப செலவாகவே இருக்கும். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். பதவி உயர்வு காரணமாக வெளியிடங்களுக்கு மாற்றலாகி போவார்கள். அந்த மாற்றம் என்பது மே மாதம் பதினா பதினான்காம் தேதிக்கு பிறகு வரும். அந்த மாற்றம் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கும் வெளிநாடு வாய்ப்பு மிக நன்றாக இருக்கிறது. என்றால் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அதிஜல ராசியாக மீன ராசிக்கு செல்கிறார். ஆகவே வெளிநாடு வேலை விரும்புபவர்களுக்கு, மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு, அது முக்கியமாக திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு வேலை நிச்சயமாக காத்திருக்கிறது. அடுத்து இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் சிறிது மருத்துவம் செய்ய வேண்டியிருக்கும். அந்த மருத்துவம் என்பது மே மாதம் பதினான்காம் தேதிக்கு முன்பே செய்து விடுவது நல்லது. மே பதினான்காம் தேதிக்கு முன்பே நீங்கள் மருத்துவம் செய்தால் உடனடியாக கரு உருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் நல்ல யோகமான ஆண்டாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கடன் விஷயத்தில் மாத்திரம் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வாரம் இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், திருவோணத்தில் பிறந்து குழந்தை பருவத்தில் இருப்பவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டுமானால் புதன்கிழமை என்று ஒவ்வொரு புதன்கிழமை என்றும் தவறாமல் உங்கள் வீட்டிற்கு அருகிலேயே ஹயகிரீவர் கோயில் இருந்தால் ஹயகிரீவருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டியது, அது மிகவும் சிறப்பானது. அல்லது பெருமாளுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வரலாம். இந்த திருவோணத்தில் பிறந்தவர்கள் மத்தியம வயதிலே இருப்பவர்களாக இருந்தால் தொழில்துறையை வெற்றி பெறுவதற்காக நீங்கள் பெருமாள் கோயில்களுக்கு சென்று பெருமாள் கோயில்களில் பெருமாளுக்கு நெய் விளக்கு வைப்பது மிகவும் சிறப்பானது. இந்த திருவோணத்திலே பிறந்தவர்கள் திருமணத்திற்கான எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அவர்கள் இந்த வருடம் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் விளக்கு வைப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்து நீங்கள் ஒரு முறையாவது சென்று வர வேண்டிய கோயில் என்றால் திருவோணத்திலே பிறந்து குழந்தை பருவத்தில் இருப்பவர்கள் ஒரு முறையாவது திருவந்திபுரம் சென்று அங்கே இருந்து ஹைகிரி வரை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். தொழில் வளர்ச்சி பெற விரும்புபவர்கள் ஒரு முறை thiruvonam natchathiram என்று திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சென்று திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வது நல்லது. மேலும் உங்களுக்கு ஏதாவது கோர்ட் விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு thiruvonam natchathiram அன்று காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற அஷ்டபுய பெருமாள் கோயில், அதாவது எட்டு கைகளுடன் கூடிய பெருமாள் அஷ்டபுய பெருமாள் கோயிலுக்கு சென்று அஷ்டபுய பெருமாளை வணங்குவது நல்லது. இந்த வழிபாடுகளின் மூலமாக திருவோணத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எழுபது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. ஆக இந்த வருடம் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று திருவோணத்தில் பிறந்த நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அடைவார்கள். இவ்வாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.